அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையின் செய்தி. இனி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்கவே மாட்டேன், அண்ணாமலை. கோவை. இனிமேல் விமான நிலையங்களில் செய்தியாளர்களை சந்திக்கவே மாட்டேன் என்று தமிழக பாஜக அண்ணாமலை செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற பாஜக நாடாளுமன்ற குழு கூட்டம் மற்றும் மத்திய அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். இந்த நிலையில் இன்று கோவை விமான நிலையத்துக்கு வருகை தந்த அண்ணாமலையிடம் செய்தியாளர்கள் பேட்டி எடுக்க முயற்சித்தனர். அப்போது இனிமேல் விமான நிலையங்களில் செய்தியாளர்களை சந்திக்கவே மாட்டேன், பாஜக அலுவலகங்களில் மட்டுமே பேட்டி அளிப்பேன். முறைப்படி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னதாகவே செய்தியாளர்கள் சந்திப்புக்கான தகவல் அளிக்கப்படும் என தெரிவித்தார். தமிழகத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்தது. கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட அண்ணாமலை திமுக வேட்பாளரிடம் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது குறிப்பிடத்தக்கது.